அவரை நோக்கி எல்லாவற்றையும் விட்டு உண்மை பின்பற்றினோமே எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்றான் இன்னைக்கு ரிவைவலுக்கு மிக முக்கியமாக தடையாக இருக்கக்கூடிய ஒரு மனது தடையாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான காரணம் எது அப்படின்னு சொன்னா ஆண்டவர்கிட்ட ஒரு தேவையோடு கூட வருகிற கூட்டம் வரும்போது கண்டிப்பாக நம்ம ஒரு தேவையோடு தான் வந்தோம் ஒரு ஒருத்தருக்கு அந்த தேவை மாறுபடும் அந்த தேவை என்ன செய்யும் மாறுபடும் வர ஒரு சிலருக்கு சமாதானம் பண்ணிக்க போனாங்க கர்த்தர் சமாதானத்தை கொடுத்தாரு வந்தாங்க ஒரு சிலர் கடன் தொல்லை கர்த்தர் வந்து மாத்தினாரு வந்தாங்க ஒரு சிலருக்கு வந்து வியாதி சுகமாக்கினார் வந்தாங்க ஸோ கர்த்தர்ட்ட வர்றதுக்கு எல்லாருக்கும் என்ன இருக்குது ஒரு காரணம் இருக்கு ஆனால் வந்தாச்சு எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தாச்சு வந்த பிறகு இவன் ஏசுவோடு கூட டிராவல் பண்ண நடக்க ஆனால் ஒரு எண்ணம் இருக்குது என்ன இருக்குது எல்லாவற்றையும் விட்டு வந்தோமே எங்களுக்கு அப்போ ஒரு தேவையோடு பின்பற்றுகிற ஒரு கூட்டம் அதாவது ஆண்டவர் உன்னுடைய தேவை என்னவோ அதை கொடுத்து கூப்பிடுறாரு இவ பேருக்கு மீன் அங்கே தேவை கத்தர் கொடுத்து கூப்பிட்டாரு ஆனால் அடுத்த வார்த்தை கத்தர் சொன்னார் அவைகளை விட்டுவிடு அதை விட்டுட்டு என் வா உன் தேவை என்னவோ அதை நான் தரேன் ஆனால் தேவைக்காக என்னை பின்பற்றாது எல்லாவற்றையும் விற்று நான் மட்டும் வேணும்னு என்னை பின்பற்றணும் அவனை கொண்டுதான் கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய முடியும் ஒரு ஆரம்பத்தில் வந்தது உண்மை ஆனால் ஒவ்வொரு காலகட்டத்திலும் நம்ம தேவைகள் மாறிக்கிட்டே இருக்குது ஃபர்ஸ்ட் பத்து வருஷம் ஒரு பொருளாதார தேவை அடுத்த பத்து வருஷம் வாழ்க்கை செட்டில் ஆகணும் என் பொண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளை பார்க்கணும் என் பையனுக்கு ஒரு வேலை கிடைக்கணும் வெளிநாட்டுக்கு போகணும் அதை போகணும் இதை போகணும் அடுத்த பத்து வருஷம் பாஸ்டர் ஆண்டவர் எங்களை ஒரு குறை இல்லை எங்கள் குடும்பத்துலேயே நாங்கள் மட்டும்தான் வாடகை வீட்டில் இருக்கிறோம் எப்படியாவது நாங்கள் ஒரு சொந்த வீடு கட்டிடணும் எங்கள் அக்கா தங்கச்சிங்களாம் என்னை ஏழமாக பார்க்குறாங்க எல்லோரும் இப்படி இப்படி ஒரு பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு விண்ணப்பம் என்ன இருக்குது இருந்துகிட்டே இருக்குது அடுத்து எப்படியாவது ஒரு பேரப்பிள்ளையை பார்த்துட்றோம் பாஸ்டர் என் பிள்ளைக்கு இப்போ கல்யாணம் ஆகிடுச்சு பெண் குழந்த பிறக்கலை அந்த பேரப்பிள்ளையை என் மடியில் வச்சு பார்க்க வேண்டாமா கத்துறேன்னு கதை அப்புறம் அடுத்த பத்து வருஷம் அப்புறம் அடுத்த பத்து வருஷம் பாஸ்டர் எப்படியாவது நல்லபடியாக உங்கள் கையால் எனக்கு ஒரு அடக்காரத்தை பண்ணிடணும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா அந்த அம்மா சாகிற வரைக்கும் இவர் வருகையில் கூட போகக்கூடாது இருந்து அந்த அம்மாவை தான் என்ன செய்யணும் போகணும் ஏதாவது ஒரு தேவை இருந்துகிட்டே என்ன செய்யுது இருக்குது பத்து வருஷத்துக்கு ஒரு அது ஊழியக்காரனுக்கு மாறும் விசுவாசிக்கு மாறும் ஒவ்வொரு ஊழியக்காரனுக்கும் பத்து பத்து வருஷத்துக்கு ஒரு ஒரு தேவை மாறுது ஒவ்வொரு விஸ்வாசிக்கும் பத்து பத்து வருஷத்துக்கு ஒரு தேவை மாறுது அப்போ கர்த்தரை நான் பின்பற்றுகிற போது ஏதோ ஒரு பெட்டிஷனை கையில் வச்சுக்கிட்டே தான் போறேன் நல்ல கவனிச்சு பார்த்தீங்களா ஏதாவது ஒரு ஆள் கோட்டை வாசலில் நிற்கிறான்னா அவன் கையில் என்ன இருக்கும் மேக்சிமம் பெட்டிஷன் தான் இருக்கும் ஒரு சிலர் மட்டும்தான் எப்படியாவது ஒரு முகத்தை பார்க்கணும்னு நிக்கிறவன் இருப்பான் முதலமைச்சரையோ அல்லது வந்து சினிமா நடிகனையோ பார்க்க நிக்கிறவங்கள ஒரு குரூப் முகத்தை மட்டும் பார்த்தான்னு பாதோன்னு நிற்கிற ஒரு குரூப் இருக்கு ஒரு குரூப் தேவையோடு கூட நிற்கும் ஆண்டவர்கிட்ட பேதுரு இத்தனை வருஷம் ஃபாலோ பண்ணிட்டாரு ஃபாலோ பண்ணிவிட்டு வரும்போது இத்தனைக்கும் ஏசு எருசுலேமுக்கு சமயமாக போயிட்டார் அடுத்து அவர் உள்ள எருசுலேம் பாட அனுபவிக்க போகணும் அப்போ கேட்குறான் ஏசுவை பார்த்து எல்லாவற்றையும் விட்டு பின்பற்றினோமே எங்களுக்கு என்ன கிடைக்கும் இந்த என்ன கிடைக்கும்னு கேட்குறவனை வச்சு எதுவுமே செய்ய முடியாது ஆண்டவர்கிட்ட தேவையோடு கூட நிறைய பேர்கிட்ட இன்னைக்கு என்ன ஒரு நோக்கம் இருக்குன்னா ஆண்டவரை நான் வந்து ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன் ஊழியத்துக்கு வரவங்க வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன் அந்த வேலையை விட்டுட்டு ஆண்டவர் என்னை ஊழியத்துக்கு வர சொன்னார் கரெக்ட் இவங்களும் தியாகத்தோடு என்ன செஞ்சாங்க ஊழியத்துக்கு வந்துடுறாங்க வந்துட்டு இப்ப என்ன பண்றாங்க அங்க எதை நான் வேலை பார்த்ததுதான் என்ன கிடைச்சிருக்குமோ அது எனக்கு எங்க வேணும் இங்க வேணும் அப்படின்னா இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா ஆல்டர்நேட் வேலை மாத்தி இருக்கிறாங்க ஆல்டர்நேட் ஊழியம் மாத்திருக்கிறாங்க வேலைக்கு பதிலாக ஊழியத்துக்கு வந்திருக்காங்க அவ்வளவுதான் இவங்களுடைய மைண்ட் ஊழியத்துக்கு வரல ஊழியம் என்பது வேறு நீங்கள் வேலை பார்ப்பது சர்வை பண்றதுக்காக வாழ்றதுக்காக நீங்கள் ஊழியம் என்பது சாவதற்காக நித்திய ஜீவனை நித்திய ஜீவனை இந்த ஜீவன் சாகணும் என்னை நான் சிலுவையில் அரைந்திருக்கிறேன் இது தான் நித்திய ஜீவன் அப்ப ஊழியம் என்பது சாவது வேலை என்பது உலக வேலை என்பது வாழ்வது நீ வாழ்றதுக்காக அந்த உலக வேலை பார்க்கிறவங்க பாருங்க மாசம் மாசம் சம்பாதிப்பாங்க பிள்ளைகளுக்கு நாங்கள் என்ன செய்வோம் வீடுக்கு வீடு கட்டுவோம் வாசல் வாங்கி வைப்போம் இடம் வாங்கி போடுவோம் அப்புறம் ஒரு காலகட்டத்தில் பெம்பிள்ள பிள்ளையா இருந்தால் கல்யாணம் பண்ணி வைக்கணும் பையனாக இருந்தால் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்புறம் ஒரு காலகட்டத்தில் பிள்ளையை பார்க்கணும் அவன் தாட்ட அவ்வளவு தான் அவ்வளவுதான் அது தாண்டி அவன்கிட்ட ஒண்ணுமே இருக்காது இப்ப நீ தேவன் கிட்ட வந்தாச்சு இங்க வந்து உன் தாட்டு தான் இருக்குது அப்ப என்ன நீங்க மாறி இங்க வந்தீங்க அப்ப ஆண்டவட்ட வந்தது பிரயோஜனம் என்ன ஏதோ ஒரு தேவை என்ன கிடைக்கும் என்ன கிடைக்கும் என்ன கிடைக்கும் அதுவும் பெரிய கொடுமையான ஒரு விஷயம் என்னன்னா பேரின் இந்த கேள்வியை எப்ப கேட்பார் தெரியுமா ஒரு பெரிய பணக்கார வாலிபன் வந்தான் வந்துட்டு அவன் ஆஸ்தி மிகுதியாக இருந்தபடினாலே என்ன பண்ணுறான் அவன் துக்கத்தோடு கூட திரும்பி போயிட்டான் இவர் துருத்துருன்னு அடுத்த கேள்வி கேட்குறாரு அண்டவரே அவன் இது எல்லாவற்றையும் விட்டு வர சொன்னீர் அவன் வரமாட்டான் ஆனால் அவன் யாரு மிகுந்த ஆஸ்தி உள்ளவன் நியாயமாக சம்பாதிச்சவன் அவன் விட மாட்டானுட்டான் இவர் உடனே குவாலிஃபிகேஷனை உயர்த்துறாரு இவருடைய க்ரைட்டீரியாவை உணர்ந்து காட்டுறாரு நான் தெரியுமாண்ட எல்லாவற்றையும் விட்டு வந்தேன் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் நம்மளா இருந்தால் அதுக்கு பதிலே தான் பேதுரை இப்படி சொன்ன உடனே நம்ம ரிப்ளை என்னவாத தெரியுமா சரி பேதுரை என்ன விட்ட சொல்லுப்பா ஒரு லிஸ்ட் போடுவோம் நீ விட்டது என்ன ஆண்டவரே நான் வந்து போட்டை விட்டேன் என்ன போட்டு என்ன போட்டு ரா முழுவதும் பிரயாசப்பட்டாலும் ஒரு மீனும் கிடைக்காத ஒரு போட்டு ஆண்டவரே வளைய விட்ட என்ன வளைய விட்ட மருந்துக்கு கூட ஒரு மீன் கிடைக்காது இல்லை ரெண்டு போட்டு நிறைய மீன் கிடைச்சது அது உனக்கு மீன் பிடிக்க தெரியாமல் நீ பண்ணது நான் சொன்னதுனால உனக்கு கிடச்சது அதுவும் நீ பிடிச்சது இல்லை நான் சொன்னதுனால அது கிடச்சது நீ என்ன பிடிச்ச ஒன்றும் பிடிக்கல இப்போ என்ன விட்ட நம்மளாந்தான் என்ன செய்வோம் இப்படி ஒரு கேள்வி கேட்போம் கர்த்தர் அவர் அவர் ஆண்டவர் நம்ம மனுஷன் அதான் டிஃபரன்ஸ் அவர் பெருந்தன்மையாக சொல்றார் பரவாயில்லப்பா மறு ஜன்ம காலத்தில் நியாயந்திருக்கிறவன் இருப்பாய் அதெல்லாம் சொல்றாரு இப்போ நமக்கு உள்ள இந்த ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கு ஆண்டோருக்காக கூட்டிட்டு வந்தோம் ஆண்டவர்காக கூட்டிட்டு வந்தோம் என்ன விட்டோம் சொல்லுங்களேன் ஆண்டோருக்காக நம்ம என்ன தான் விட்டோம் பல நேரங்களில் சில பரிசுத்தவான்கள் பவுல் எடுத்துக்கோங்களேன் அவர் சொல்கிறார் எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையும் என்று விட்டேன் அப்படின்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு லாபமான அனைத்தையும் பேதுரை விட்டது நஷ்டமானது பவுல் விட்டது லாபமானது லாபமான என்ன என் வாழ்க்கைக்கு அது லாபம் ஆனால் ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கு அது நஷ்டம் பேதுரை எல்லாவற்றையும் விட்டேன்னு சொன்னது எது தெரியுமா ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கு லாபம் இல்லை வாழ்க்கைக்கு லாபம் இன்னைக்கு நாம் என்ன செய்கிறோம் ஏதாவது ஒன்று வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று விட்டுருக்குறோம் கண்டிப்பாக யாரும் இங்கே உங்களுடைய தியாகத்தை கர்த்தர் கனவீனப்படுத்தலை ஆனால் அதையே கட்சி வரைக்கும் யாராவது ஒருத்தர் உங்களை அடிச்சிருப்பாங்க இருபது வருஷத்துக்கு முன்னாடி எப்போ நீங்கள் ஊழியத்துக்கு வர்றதுனாலேயோ ஆண்டவர் ஏற்றுக்கொண்டதுனாலையோ என்ன செஞ்சிருப்பாங்க அடிச்சிருப்பாங்க இருபது வருஷம் கழிச்சும் ஒரு கூட்டம் என்னை சூழ்ந்து கொண்டு அடித்தது நான் தாக்கப்பட்டேன் எப்படி இருக்கும் பாருங்களேன் ஆண்டவர் என்ன தெரியுமா சொல்வார் நீ தாக்கப்பட்டது உண்மைதான் நான் இல்லைன்னே சொல்லலை போராடலாம் சொன்னால் எப்பட்றா இல்லையா பவுலு பட்டணந்தோறும் அடிக்கப்பட்டார் அதையே ஒரு தடவை தான் சொல்லியிருக்கிறார் பட்டணந்தோறும் அவர் என்ன பண்ணியிருக்கணும் பதிமூணு புக்கு எழுதியிருக்கிறார் பதிமூணு புக்குலையும் அவர் என்ன எழுதியிருக்கணும் பட்டணந்தோறும் அடிக்கப்பட்டேன் கல்லாத்திரை உங்களுக்கு தெரியுமா நான் பட்டணந்தோறும் அடிக்கப்பட்டேன் குறுந்திரை உங்களுக்கு தெரியுமா நான் பட்டண்தோறும் அடிக்கப்பட்டேன் குறுந்திரை நான் ரெண்டாவது முறை உங்களுக்கு எழுதுகிறேன் பட்டணம் முழுவதும் அடிக்கப்பட்டேன் எபேசியர் உங்களுக்கு தெரியுமா நான் பட்டணம் இப்படி இப்படி இதுதான் எல்லா இடத்துக்கும் போடுறதுக்கு சொல்கிறது ஒரே ஒரு இடத்துல சொல்றாரு நான் பட்டணம் தூரம் அடிக்கப்பட்டேன் அதோட முடிச்சுட்டாரு அவ்வளவுதான் ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க நாம விட்டத நாம சொல்லக்கூடாது பரலோகம் சொல்லணும் அதுதான் ஆசீர்வாதம் யோபு விட்டத யார் சொல்லக்கூடாது யோபுவே சொல்லக்கூடாது தேவன் சொல்லணும் உண்மையும் உத்தமும் சன்மார்க்கம் உள்ளவன் அவன் தான் சொல்லணும் இன்னைக்கு ஒரு கூட்டம் என்ன கிடைக்க வேண்டவரே என்ன கிடைக்க வேண்டவரு இது இப்படி இப்ப இது எப்படி மாறி எப்படி ஆயிடுச்சு தெரியுமா இவன் என்ன கிடைக்கும் கேட்டது போக நீயும் கேளு கருத்தர் உனக்கும் தருவார் இப்போ ஒரு குரூப்பே என்ன ஆயிடுச்சு ஆண்டவரை எனக்கு என்ன கிடைக்கும் ஆண்டவர் என்ன கொடுப்பீங்க இவர்கள் அத்தனை பேரும் இந்த பூமியை சோதரிப்பதற்காக பிரயாசப்படுகிறவர்கள் இதுவே பேதர் பவுல் கேட்டிருந்தா எப்படி இருந்திருக்கும் ஆண்டவரை நான் லாபமான அனைத்தையும் நஷ்டம் என்று விட்டேன் எல்லாம் முடிச்சிட்டேன் இப்போ நியாயமா ஆண்டவர் கேட்கணும் பவுல் உனக்கு என்ன வேணும் நீ எனக்காக இவ்வளோ பெரிய காரியம் செஞ்சிட்டேன் உனக்கு என்ன வேணும் பவுல இருந்தால் என்ன தெரியுமா சொல்லியிருப்பார் அவர் அதுதான் சொல்கிறார் பைபிளில் என்ன தெரியுமா சொல்கிறாரு நான் தேகத்தை விட்டு பிரிந்து தேவனோடு இருக்கிறத விரும்புகிறேன் என்னை உற்றுங்கடா நான் அங்கே போயிடுறேங்கிறாரு இதுதான் நீ தேவனிடத்தில் கேட்க வேண்டியது எனக்கு என்ன கிடைக்கும்னு சொல்லி உன்னோட தேவை அனைத்தும் பரலோகத்துக்குரியதாக இருக்கணும் பூமிக்குரியதை தேவனுக்கு என்ன விட்டு திருப்பி பூமிக்குரியதை தேடினீங்கன்னா என்ன பிரயோஜனம் அதில் என்ன பிரயோஜனம் இருக்குது சொல்லுங்க இங்கே விட்டுட்டு அங்கே தேடுறோம் அதுவும் எப்படி தேடுறோம் வட்டியும் முதலுமா தேடுறோம் கர்த்தருக்காக நான் அன்னைக்கு வீட்டை விட்டு பைபிளோட வெளியே வந்தேன் பின்ன சொத்து எழுதி கொடுத்தா அனுப்புவான் யோசித்து பாருங்கள் நீ அன்னைக்கு உன் சொத்தெல்லாம் கொடுக்க வேண்டியது கொடுக்காம உங்களை ஏமாற்றி என்ன செஞ்சுட்டாங்க அனுப்பி விட்டுட்டாங்க இயேசு ஏற்றுக்கொண்டதுனால நீங்கள் தனிமைப்படுத்தப்பட்டீர்கள் உண்மை அதற்காக உங்களுக்கு திருப்பி சொத்து கொடுக்கணும்னு என்ன இருக்குது சொத்து ஏமாத்திட்டாங்க அதனால சொத்து கொடுக்கணும் நீ வந்தது நான் சொத்தை அது உலகத்தினுடைய நஷ்டம் அது எனக்கு தேவையில்லை இதை காட்டிலும் மேலான ஆசீர்வாதம் ஒன்று எனக்கு வைத்திருக்கிறார் படி நான் இதை நான் விடுகிறேன் இதுதான் உண்மையிலேயே தேவனை தேடுறதுக்கான காரணமா இருக்கணும் நம்ம வரும்போது எல்லாரும் கர்த்தர் கொடுக்கிறார் அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை நீங்க போய் உடனே கர்த்தர் என்ன செய்யறாரு தர்றாரு நம்ம கேட்குறோம் ஆனால் ஒரே என்ன மாத்திட்டாங்க எனக்கு எப்படியாவது ஒரு வீடு கொடுங்கப்பா கொடுத்துருவார் ஏன்னு சொன்ன நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க என் நாமத்தினாலே நீங்கள் எவை கேட்பீர்களோ அவைகள் உங்களுக்கு இளையகுமாரன் போய் தன் தகப்பன்கிட்ட கேட்குறான் இல்லையா என் சொத்தை பிரிச்சு கொடுங்க நான் போகிறேன் தகப்பன் கொடுத்தாரா இல்லையா கொடுத்தாரு தகப்பன் அந்த இடத்துல சொன்னாரா கொடுக்க மாட்டேன்னு சொன்னாரா இல்லைப்பா நீ அழிச்சுடுவேன்னு சொன்னாரா ஒன்றும் சொல்லலை கேட்டவனே என்ன பண்ணிட்டாரு கொடுத்துட்டார் அவ்வளோதான் ஏன்னா அந்த தகப்பனுக்கு நல்லா தெரியும் இவன் எங்கிட்ட கேட்குற எதுவுமே மேன்மையானது கிடையாது இவை எல்லாம் அழியக்கூடியது இவனுக்கு இன்னும் எது தெரியல அப்பா இந்த சொத்து இல்லைப்பா சொத்தை விட மேலான நீங்க தான் எனக்கு வேணும்னு அவனுக்கு தெரியல இப்போ இந்த சொத்தை அவன் மேன்மையாக நினைக்கிற வரைக்கும் அவன் என்ன பண்ண மாட்டான் என்ன பெருசாக நினைக்க மாட்டான் அப்போ இந்த சொத்து அழிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக அவனுக்கு என்ன தெரியும் எங்கள் அப்பாவோடைய அன்பு தான் எனக்கு மேன்மையானதுன்னு அவன் கேட்டவொன்னே பிரித்து கொடுத்துட்டாரு போடா எடுத்துகிட்டு போ இப்போ மற்றவனுக்கு என்ன தோணும் என்னங்க நம்மளாந்தான் அட்வைஸ் பண்ணுறோம் என்னங்க அவன் அழிப்பான்னு தெரியும் எல்லாம் கொடுக்குறீங்களே இவர் சொல்வார் எனக்கும் தான் தெரியும் எனக்கு தெரியாதா அவன் அழிப்பான் அவன் கேட்கறதே அழிக்கிறதுக்கு தான் ஏன் கேட்குறான் அதுக்கு தான் கொடுத்தேன் போ ஒரு நாள் கரெக்டாக தகப்பன் நினைத்தது நடந்தது சொத்தெல்லாம் அழிந்தது அழியும் போது தகப்பன் ஞாபகம் வந்தது இந்த சொத்து அல்ல என் தகப்பன் இன்னைக்கு நிறைய பேர் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறான் இல்லையா கிளைம் பண்ணு கேளு உனக்கு ஆண்டவர் வந்து பென்ஸ் கார் கொடுப்பாரு பிஎம்டபிள்யூ கொடுப்பாரு உனக்கு லேண்டு கொடுப்பாரு வீடு கொடுப்பாரு கரெக்ட் நாங்கள் இல்லவேனே சொல்லலை கர்த்தர் கொடுப்பார் நீ ஃபிளைட்டு கேள்யா கொடுப்பாரு நாங்களும் இல்லைன்னு சொல்லவே இல்லை நீ கேட்கறதெல்லாம் இளைய குமாரன் தகப்பன் கேட்டதை கேட்டுக்கிட்டு இருக்கிற உனக்கு இன்னும் தகப்பன் யாருன்னு தெரியல உன் தகப்பனுடைய வீடு என்னன்னு தெரியல உனக்கு உன் தகப்பன் வீட்டை விட்டுட்டு எவ்வளவு போனாலும் அது அழிந்து விடும் உன் தகப்பன் வீட்டுக்குள்ள இருக்கும் போதுதான் உனக்கு மேன்மை நீ கேட்கறது எல்லாமே உலகத்துல அழிவுக்கானது உன் தகப்பனை உனக்கு கொடுக்கறாரு நீ என்ன சொல்ற பாத்தீங்களா நாங்க கிளைம் பண்ணோம் நாங்க கேட்டோம் கிருபை உபதேசம் கேட்டோம் எங்களை என்ன செஞ்சோம் பெற்றுக்கொண்டோம் நீங்க தான் ஒன்னு வேணா ஒன்னு வேணா ஒன்னு வேணாம்னு சொல்றீங்க பைபிள்ல வேணும் உலகத்துல உள்ளது வேணும்னு சொன்ன ஆள் யாரு ஆனா நீங்க தான் வேணும்னு சொன்னவன் தான் பைபிள் ஹீரோவாக இருக்கிறான் அவ்வளோ பெரிய பரிவாரத்தை வச்சுக்கிட்டு இருக்கிற அபிரஹாம் சொல்றாரு அதை எல்லாம் அதிலும் மேன்மையான பரம தேசத்தையே நாடினான் அவ்வளோ பெரிய பரி இரு பரிவாரங்களை வச்சிருந்த யாக்கோபு சொல்றாரு ஆண்டவர எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் ஆண்டவர எல்லாம் சூப்பர் இரு பெரும் பரிவாரங்கள் ஓகே என்ன வேணும் யாக்கோபு ஆசிர்வாதிங்க அப்ப இதெல்லாம் என்ன எனக்கு தெரியும் இதெல்லாம் ஆசீர்வாதம் இல்லைன்னு ஒட்டகம் கழுத ஆடு மாடு எல்லாம் இருக்கு இதை விட வேற என்ன வேணும் உனக்கு இவனுக்கு ஏசாவுக்கு கொடுத்தது போக அவ்வளவு கிடக்கு இன்னும் பன்னெண்டு பசங்களுக்கு பிரிச்சு கொடுக்கற அளவுக்கு இருக்கு கோலும் கையுமா போனேன் இரு பெரும் பரிவாரங்கள் எல்லாம் இருக்கு சரி யாக்கோபு இன்னைக்கு நைட்டு உனக்கு என்ன வேணும் சொல்லு என் சொத்தை பாதுகாக்கிறதுக்கு இல்ல இல்ல அவன் சொல்றான் என்னை ஆசீர்வதிங்க என்ன நான் விட இதெல்லாம் ஆசீர்வாதம் இல்லையா ஒன்னு வரும் பாருப்ப நீ இஸ்ரவல என்னப்படுவா இதுதான் ஏன் நான் வச்சிருந்த சொத்து போயிடும் ஆனா இந்த பேர் எனக்கு போகவே போகாது நானும் என் சந்ததியும் ஆசீர்வாதமாக இருப்போம் இதுதான் கத்தட்டு நீ கேட்க வேண்டியது எதை கேட்டுக்கிட்டு இருக்கிறோம் வாழ்க்கையின் அடிப்படை கூட பரலோகத்துக்கு நல்லா தெரியும் உங்களுக்கு என்ன தேவை என்பதை உங்கள் பரமப்பிதா நன்கு அறிந்திருக்கிறார் சாப்பாட்டில் இருந்து தண்ணியிலிருந்து நீ என்ன சாப்பிடணும் எப்படி சாப்பிடணும் கூட பரலோகம் பார்த்து வச்சிருக்கோம் நீங்கள் பரலோகத்தில் ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்கள் சாப்பிட வேண்டிய பொருளை உங்கள் கான்சியஸ் இல்லாமல் உங்களுக்கு தேவையானதை பரலோகம் கொண்டு வந்து கொடுக்கும் பரலோகத்தால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை ஆனால் உன்னுடைய தேவை கர்த்தராக இருக்கணும் என்ன கிடைக்கும்னு கேட்குறவன் நான் வச்சுக்கிட்டு கர்த்தால் என்ன செய்ய முடியாது ஒன்றும் செய்ய முடியாது